Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கி ஸ்கூல் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அருமையான ஒரு லஞ்ச். நீங்கள் எப்பயுமே Egg Rice வந்து செஞ்சு கொடுப்பீங்க, ஆனால் இன்றைக்கி நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி Egg Rice செஞ்சு கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு Egg Rice தான் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக ஒரு Egg Rice பண்ணி, muttai sadam பண்ணி நம்ம லஞ்சுக்கெலாம் கொடுத்து விட்றப்போ, மதியம் அவங்க சாப்பிட்றப்போ டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் அந்த முட்டை ஸ்மெல் அடிக்கும். அது வந்து நம்மளுமே நிறைய நாள் அது வந்து பார்த்துருப்போம். அப்போ அப்படி இருக்கிறப்போ சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த முட்டை ஸ்மெல் வந்து பிடிக்காது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு லஞ்சை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி எனக்கு இந்த ரைஸே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ரைஸ் தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். 4 முட்டை 2 குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுத்து விடுற அளவுக்கு நான் வந்து செய்கிறேன். சின்ன குழந்தைங்களா இருந்தால் 3 பேர் கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி பெரியவங்களாக இருந்தால் 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு 4 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து விசில் வந்தது வந்து பருப்பு கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். ஏன்னா மதிய லஞ்சுக்கு நம்மளும் ஒரே தான் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான். அப்புறம் லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து குக்கரில் வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது வந்து நம்ம பசங்களுக்கு போட்டு கொடுத்து மீதி இருக்கும், அதை மதியம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வெறும் ரைஸ் மட்டும்தானே இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பருப்பு வச்சுட்டோம்னா மதியத்துக்கு ஒரு முட்டையோ அப்பளமோ பொரித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. அதுக்காக கொஞ்சம் பருப்பு, அதாவது மசூர் தால் வேக வச்சுருக்கேன். குக்கரில் தான் செய்கிறேன். இப்போ அது நார்மலாக வெந்துடும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து குக்கரில் வச்சுட்டேன். பாருங்கள், குக்கரில் வச்சு ஒரு துளி பருப்பு தான் வேக வச்சுருக்கேன். ஒரு துளியாவது மேலே அந்த மஞ்சள் கலர் கூட வரல பாருங்கள். நீங்கள் பருப்பு வேக வைக்கிறப்போ உப்பு போட்டு வேக வைங்க. மேலே வந்து இந்த மாதிரி பொங்கி வரவே வராது. இது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், டிப்ஸாக ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் விசிலெல்லாம் இறங்கிருச்சு. இப்போ சாப்பாடுக்கும் ஸ்டீம் இறங்கிருச்சு. நம்ம ரைஸ்க்கு வந்து தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். Egg Rice பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இதில் இருக்க மஞ்சக்கருவை தனியாக எடுத்துக்கலாம். நமக்கு இதில் மஞ்சக்கருவு தேவைப்படாது, அதனால் மஞ்சக்கருவை வந்து தனியாக எடுத்துக்கலாம். வெள்ளைக்கருவையும் பார்த்தீங்கன்னா அப்படியே குட்டி குட்டியாக அந்த மாதிரி வெட்டிக்கணும். நம்ம பொடி மாஸ்க்கு வெட்டுற மாதிரி குட்டி குட்டியாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். 4 முட்டையை இந்த மாதிரி வெள்ளைக்கருவு மட்டும் சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 5 போல் பூண்டு பல் இது போல் குட்டியாக வெட்டியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பூண்டு வதங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு வெங்காயம். வெங்காயமும் பூண்டும் பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதக்கிறணும். வதக்குனதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே ஒரு தக்காளி, மிளகாத்தூள், உங்கள் காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மல்லித்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி ஒரு பக்குவத்துக்கு, கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும். கொஞ்சமாக உப்பு, நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்குனிங்கனாலே நல்லா வதங்கிரும் பாருங்க. நம்ம போட்ட மசால் வாடையும் நல்லா ஸ்மெல் இல்லாமல் ஆயிரும். இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. அதனால் நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா தக்காளி நல்லா வதங்கிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையே நல்லா வதக்கலாம். மசாலா நல்லா வதங்கிருச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறமா எதுவுமே வதங்க தேவையில்லை. இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்துக்க கூடாது. தண்ணி இல்லாமல் நம்ம அந்த தக்காளியோட ஈரப்பதத்திலேயே தான் இந்த மாதிரி வதக்கி விடணும். கூட சாதம் போட்டுக்கலாம். அடுத்து மிளகுத்தூள், மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பாக்ஸில் போட்டுக்கலாம். அருமையான lunch recipe ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் கொடுத்து விடணும்னு நீங்கள் யோசிப்பீங்களா? கண்டிப்பாக யோசிக்கவே தேவையில்லை. சைடிஷ்லாம் வேண்டவே வேண்டாம், இது மட்டுமே போதும். லஞ்சுக்கு சாப்பிட்றப்போ வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். தாராளமாக 2 பசங்களுக்கு கொடுத்து விடலாம். இப்போ நான் போட்ட ரைஸ் வந்து பெரியவங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்கன்னா 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மீதி மீதியாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்களும் இதே போல் lunch recipe செஞ்சு பாருங்கள். எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், வேலையை முடிச்சு மதியம் சாப்பிட்றப்ப மட்டும் ஏதாவது பொரிச்சுக்கிட்டா அவ்வளோதான், அருமையாக முடிஞ்சது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க.